விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கிர்லோஸ்கர் பன்னெண்டு ஹெச்பி மெகா டி பன்னெண்டு பவர் டில்லர் இது வந்து பார்த்தீங்கன்னா மானிய விலையில் வந்து இப்போ கொடுக்குறாங்க. இந்த வண்டியினுடைய மொத்த விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து முப்பதாயிரங்க. விவசாயிகளுக்கு மானியமாக எண்பதாயிரம் தராங்க. மானியம் போக ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் நம்ம பணம் கொடுத்தா இந்த வண்டியை நமக்கு பெறலாங்க. இதுக்கு நம்ம சொந்த நிலம் தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தோன்னா O B C, B C, M B C, S C, S T எல்லா சமூகத்தினருக்கும் இந்த சலுகை உண்டுங்க. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கிராமங்களுக்கும் இந்த சலுகை வந்து கொடுக்குறாங்க. இந்த வண்டி வாங்கினா கேஜிவில் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த மானியத்தை பெற்று விவசாயிகள் வந்து இந்த வண்டியை வந்து வாங்கிக்கலாங்க.